அப்படின்னா விளம்பரமே தேவையில்லை.
உண்மையா நல்லவனா இருக்கிறது வேற, நல்லவன்னு காமிச்சிக்கிறதுக்காக நல்லவனா இருக்கிறது வேற.
அது லைஃப் லாங் என்ன தெரியுமா ஆயிடும், நடிப்பாவே ஆயிடும். அது உங்களோட ஒரிஜினாலிட்டி கிடையாது. உங்களோட ஒரிஜினல் என்னவோ அதோட கிரெடிட் தான் கடவுள் கொடுப்பாரு. நீ மத்தவனை ஏமாத்தலாம், அவரை ஏமாத்த முடியாது.
ஆமா, கரெக்ட்.
உன்னை கூட நீ ஏமாத்திக்கலாம், அவரை ஏமாத்த முடியாது.
ஆமா,
சோ உன்னோட ஒரிஜினல் என்னன்னு யாருக்குமே தெரியாது. சொல்ல போனா நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியாது.
கரெக்ட் தான்.
எப்போ ஒருத்தன் தான் யாருன்னு சொல்லிட்டு உணர்றானோ அப்பவே உங்களுக்குள்ள இறை இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே, இறை இருக்கிறான்னு அர்த்தம்.
ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆஹ் நரம்பு ஓடும் போது இது என்னுடையது, இது என்னுடையது, அப்ப நீ யார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டச்சிங்கான விஷயம். அதெல்லாம் யாராவது சிந்திச்சிருக்காங்களான்னு கிடையாது.
ஓகே,
எப்ப பார்த்தாலும் மத்தவங்க நீ யார், நீ யார் நீன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நான் உன்னை கேக்குறேன், உனக்குள்ள இருக்கிற நீ யார்? அதை யாராவது யோசிச்சிருக்காங்களா?
கரெக்ட்,
கிடையாது. சோ அவங்களோட ஒரிஜினல், அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட எல்லா விஷயமும் உங்க அவரு வாழ்ந்துட்டு இருக்க அவரை தவிர கடவுளுக்கு தான் நல்லா தெரியும்.
கரெக்ட்.
அதுக்கேத்த மாதிரி கிரெடிட் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஒருத்தர் கேட்டு கிடைக்கலன்னா அதுக்கு ஒருத்தான பர்சன் அவன் கிடையாது.
ம்.